ரிஷபம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க ThreeSixty TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிரன் பார்வையாலும் சூரிய செவ்வாய் இணைவாலும் மிகப்பெரிய லாபத்தையும் யோகத்தையும் அனுபவிக்க காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை, இங்கிலீஷில் 24/12/2023 முதல் 30/12/2023 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருக்கான்னு பார்ப்போம். அதன்படி ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் இந்த வாரம் சந்திரபகவான் அமர காத்திருக்கின்றார். மூன்றாம் இடத்ததிபதியாக சந்திரபகவான் உங்கள் ராசியில் அடுத்து ரெண்டாம் இடத்தில் மூன்றாம் இடத்திலே அமர்வார். இதுதான் சந்திரபகவானுடைய இந்த வாரத்தோட மூவிங். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவானும், ஏழாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதியாகிய சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் ப்ளஸ் புத பகவானோட சேர்ந்து அருள்பாலிக்கின்றார். அது ஒரு விசேஷமான அமைப்பு. அடுத்து எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் சூரிய பகவானும் அவருடன் சேர்ந்து செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் சனி பகவானும், லாபஸ்தானத்தில் ராகு பகவானும், விரயஸ்தானத்தில் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல் கிரக அமைப்புகள். அன்பர்களே, நாளும் கோளும் நம்மை வழி நடத்தும். அதாவது ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இது திதி வார யோக கரணத்தை அடிப்படையாக வச்சு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும். அதன்படி இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய அதாவது 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி, அன்றைய தினம் பிரதோஷ காலகட்டங்கள். இப்போ வைகுண்ட ஏகாதசி நிறைவு பெற்று இனி பூரா ராப்பத்து நிகழ்ச்சி நடக்கும். அந்த ராப்பத்து காலகட்டங்களில் பெருமாளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் வாரத்தின் துவக்க நாளே பிரதோஷ காலகட்டமாக அமைகிறது. அடுத்து ரெண்டாம் நாள், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 25/12/2023 திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி, அன்றைய தினம் கரி நாள், ஒரு மத்தியமான நாளாக தான் அமைய காத்திருக்கிறது. யோகத்தை பொறுத்தளவுக்கு அமிர்த யோகம் தான், ஆனால் நாள் கரி நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை விசேஷமான நாள், அன்றைய தினம் பௌர்ணமி, மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைய காத்திருக்கிறது. ஏன்னா நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மிருகசீர நட்சத்திரம், யோகத்தை பொறுத்தளவுக்கு சித்த யோகம். அதனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி மிக அற்புதமான நாள். அதுக்கு அடுத்தது புதன்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம்னு சொல்லக்கூடிய ஒரு சிவபெருமானுக்கு வந்து எல்லா சிவாலயங்களிலும் அபிஷேக ஆராதனை செய்து இரவு முழுவதும் அபிஷேக ஆராதனை செய்து வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் புதன்கிழமைக்கு வருகிறது. ஆருத்ரா தரிசனம். அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம், அது தேய்பிரையில் வரக்கூடிய பிரதமை திதி. அடுத்தபடியாக புதன்கிழமைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம். வியாழக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா 28/12/2023 அன்று வந்து புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம் இருக்கிறது, சுப நாள், பரசுராமருடைய ஜெயந்தி. இது வந்து விசேஷமான அமைப்பு. அதனால் செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்களும் இந்த வாரத்தில் ஒரு அற்புதமான நாளாக அமைய காத்திருக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை, இது வந்து ஒரு விசேஷமான நாள் தான். அன்றைய திதியை பொறுத்தளவுக்கு வந்து திருதியை திதி வருகிறது. தேய்பிறை வரக்கூடிய திருதியை திதி, நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அன்று வந்து கர்ப்போட்ட நாள், அதாவது வந்து மழை மேகங்கள் கூடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அன்றைய தினம் வருகிறது. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் சொல்லக்கூடிய சனிக்கிழமை 30/12/2023 அன்று சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் அற்புதமான நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். திதியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி அன்றைய தினம் வந்து சங்கடகர சதுர்த்தியாக அமைகிறது. அதனால் அதுவும் வந்து ஒரு விசேஷமான நாள் தான். அன்றாலே குறிப்பாக வந்து பொருளாதாரம் நமக்கு வலுவாக இருந்தால் அதனுடைய பலன்களே நல்லா இருக்கும். அந்த கணக்குப்படி வந்து உங்கள் ராசிக்கு 2, 5 ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான், அதாவது தனாதிபதி யோகாதிபதியாகிய புத பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அது வந்து பொருளாதாரத்தில் ஒரு சிறந்த பலனை தரும். அதே நேரத்தில் அவர் சுக்கிரோடு சேர்றார், உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்துருக்காரு. அதனால் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான நிலவரம் நிலவக்கூடிய வாய்ப்பு உண்டு. வராக்கடன்கள் வந்து சேரும். அதே மாதிரி வந்து பிறருக்கு நீங்கள் தரக்கூடிய செலுத்தக்கூடிய பணங்கள் இதெல்லாம் இந்த வாரம் வந்து சரியான முறையில் செல்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. யோகமான வாரம் அப்படின்னு சொல்லலாம் பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி தன வாக்கு குடும்பம் உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏன்னா உறவினர்களுடைய வருகை அல்லது அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த நற்பலனை உங்களுக்கு நிச்சயமாக தரும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் இப்போ தான் சனி பகவான் மாறி இருக்கிறார். அந்த மாற்றமே உங்களுக்கு லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 10ல் சனி வந்தால் பதவி யோகம் கிடைக்கும்னு சொல்லுவோம். அந்த யோகம் இந்த வாரத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, அல்லது வந்து அரசு சார்ந்த துறையில் வேலை பார்த்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு நற்பலன்கள், சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக வந்து மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் வந்து பூரா விடுமுறை காலகட்டம் இருக்கிறனால அது ஒரு சிறப்பான முறையில் நீங்கள் பயன்படுத்திங்க. சுபமங்கள யோகம். சுபமங்கள யோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் நான் முன்னே சொன்ன மாதிரி செவ்வாய், புதன், வியாழன் அந்த 3 நாட்களுமே சுபமான நாட்களாக அமைகிறது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, புதன்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம், வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து சுப நாள், முகூர்த்த நாளும் அமையக்கூடிய காரணத்தினால இது வந்து 3 நாளும் மிக யோகமான நாளாக அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக வந்து இந்த பெண்களுக்கு, ரிஷபராசி பெண்களே, கணவன் மனைவி உறவு இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்ல திருப்திகரமாக இருக்கும். எங்கேயாவது வெளியூர் அல்லது வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சிறுதூர பயணத்துக்கு அதிபதியான சந்திரபகவான் உங்கள் ராசியில் அமரக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு சிறுதூர பயணம் செல்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அன்பர்களே, பொதுவாக அந்த சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தாலே அந்த வாரம் ஒரு சுபமான வாரம்னு சொல்லுவோம். அந்த படி வழி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமமும் இல்லை, வேதையும் இல்லை. அதனால் அதுவே உங்களுக்கு ஒரு சுபமான வாரமாக அமைய காத்திருக்கிறது. குறிப்பாக வந்து சுப மங்களத்தை எதிர்பார்த்துருக்கக்கூடிய பெண்களுக்கு இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஒரு சுப செய்தி கிடைப்பதற்கோ அல்லது வந்து சுபமங்கலத்தை நோக்கிய ஒரு எல்லையை தொடுவதற்கான வாய்ப்புகளோ நிச்சயமாக உண்டு. அதனால் இந்த வாரம் சுபமங்கலத்துக்கான ஒரு யோகத்தை கொடுக்கும். அது வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து மங்களத்தை, அதாவது திருமணத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்திருக்கிற பெண்களுக்காக சரி, இந்த வாரம் வந்து ஒரு நல்ல முடிவு, ஒரு நல்ல பலன்களை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு, இந்த உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் தொழில் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கும் இந்த வாரம் வந்து பணி மாறுதல் அல்லது வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக கை கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் இந்த வாரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் விட இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இருக்குங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதன்படி இந்த வாரத்தில் வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வரக்கூடிய காலகட்டனால சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்கள் இல்லத்து குலதெய்வத்தையும் அல்லது உங்கள் வீட்டு தெய்வத்தையும் பெண் தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி வருகிறது, மிக அற்புதமான நாள். அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். சிவபெருமானுடைய அனைத்து ஆலயங்களிலும் இரவு முழுவதுமே வந்து அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அதனால் அப்படிப்பட்ட அற்புதமான நாளில் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்கள். அடுத்தபடியாக வந்து இந்த வாரத்தின் கடைசி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி, அதுவும் வந்து சங்கடகர சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல சிறந்த பலனை தருவதற்கு இறைவன் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணுவார். இனிய நல்வாழ்த்துக்கள்.